ஹலோ வியூவர்ஸ், இது thiraisaral. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், மறக்க முடியாத நடிகை பிரமிளாவின் திரைப்பயணம் அப்படிங்கிற விவரத்தை இப்போ நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலங்களில் தமிழ் சினிமாவில் நடித்த நடிகைகளில் மிக முக்கியமான நடிகை பிரமிளா. இந்த பிரமிளா திரைப்பயணத்தை பற்றி இப்பொழுது இந்த வீடியோவில் காண்போம். பிரமிளாவின் சொந்த ஊர் திருச்சி. பிரமிளா ஒரு அசல் தமிழ் பெண். பிரமிளா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ், மலையாளம், தெலுங்கு, கன்னடம் ஆகிய மொழிகளில் நடித்தார். முதன் முதலில் இன்ஸ்பெக்டர் என்ற மலையாள படத்தில் தனது பனிரெண்டாவது வயதில் நடித்தவர். தமிழில் கே எஸ் கோபாலகிருஷ்ணன் இயக்கிய வாழையடி வாழை என்ற படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் முதன் முதலாக நடித்தார். இந்த படத்தில் மிக அருமையாக நடித்து பிரபலமானார். இந்த படம் ஓரளவுக்கு எழுபது நாட்களுக்கு மேலே ஓடி நல்ல வெற்றி படமாகவே அமைந்தது. அடுத்து கே பாலச்சந்தர் இயக்கத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்த படம் அரங்கேற்றம். இந்த படம் இந்த படத்தில்தான் பிரமிளா மிகவும் துணிச்சலுடன் படுக்கையறை காட்சிகளில் நடித்தார். இதில் மிகவும் பிரபலமடைந்தார். இந்த படத்திற்கு சென்சார் போர்டு மிக பெரும் ஏ சர்டிபிகேட் கொடுத்தது. இந்த படுக்கையறை காட்சிக்காகவே ரசிகர்கள் தியேட்டருக்கு படையெடுத்து சென்றனர். படத்தின் கதையும் நன்றாக இருந்தபடியால் படம் நூறு நாள் ஓடி வெற்றி பெற்றது. இதற்கு அடுத்து இவர் நடித்த தேவர் பிலிம்ஸின் கோமாதா என் குலமாதா என்ற படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றில் வெளிவந்தது. இந்த படம் எழுபது நாட்களுக்கு மேலே ஓடி இதுவும் நல்ல வெற்றி படமாக அமைந்தது. அப்படியே தொடர்ந்து சொந்தம், கை நிறைய காசு, அன்பு சகோதரர்கள், தாய் பாசம், பருவகாலம் போன்ற படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலில் சிவாஜியுடன் இவர் நடித்த தங்கப்பதக்கம் படத்தில் சிவாஜியின் மருமகளாக, அதாவது ஸ்ரீகாந்துக்கு ஜோடியாக நடித்து மிகவும் பிரபலமடைந்தார். இந்த படத்தில் இடம்பெற்ற சோதனை மேல் சோதனை போதுமடா சாமி என்ற பாடலின் இடையே இவருடைய குரலில் வசனம் ஒலிப்பது போல் பாடல் அமைந்திருக்கும். பாடல் சூப்பர் ஹிட்டானது. மேலும் பிரியா விடை, வாயில்லா பூச்சி, உள்ளத்தில் குழந்தையடி போன்ற பல படங்களில் நடித்தார். ரஜினியுடன் சதுரங்கம், பாவத்தின் சபலம் ஆகிய படங்களில் நடித்திருக்கிறார். சிவாஜியுடன் தங்கப்பதக்கம், கவரிமான், இரத்தபாசம், மனிதரில் மாணிக்கம் போன்ற படங்களில் நடித்துள்ளார். எம்ஜிஆருடன் நடிக்க வாய்ப்பு வரவில்லை. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது வரை இளமையான கதாபாத்திரங்களில் நடித்தார் பிரமிளா.
பின்னர் கொஞ்சம் இடைவெளி விட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூன்றில் நாற்பத்தி ஏழு நாட்கள் படங்களிலிருந்து வயதான வேடங்களில் நடிக்க ஆரம்பித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் பிரபு நடித்த சூரக்கோட்டை சிங்கக்குட்டி என்ற படத்தில் வில்லியாக நடித்திருக்கிறார் பிரமிளா. மேலும் தொடர்ந்து ராஜதந்திரம், இரவு பூக்கள், ஜல்லிக்கட்டு, என் தங்கை கல்யாணி, முதலாளி அம்மா போன்ற படங்களிலும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை தொடர்ந்து தமிழில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூன்றிலிருந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு வரை நாற்பத்தி ஏழு படங்களில் பிரமிளா தமிழில் நடித்திருக்கிறார். மலையாளத்தில் சுமார் அறுபது படங்கள் வரை நடித்திருக்கிறார். தெலுங்கில் பதினோரு படங்களிலும் கன்னடத்தில் எட்டு படங்களிலும் நடித்திருக்கிறார். பிரமிளா பால் ஸ்லேக்டா என்பவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றில் தாமதமாக திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு குழந்தைகள் இல்லை. தமிழ் வில்லன் நடிகர் எஸ் ஏ அசோகன் இவருடைய மச்சான் ஆவார். மேலும் அசோகன் மகன் வின்சென்ட் செல்வாவும் நெருங்கிய உறவினர் ஆவார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் தமிழ் சினிமா பிரமிளா படம் என்றால் ரசிகர்கள் ஆர்வமுடன் பார்த்தார்கள். தற்பொழுது பிரமிளாவிற்கு வயது அறுபத்தி ஒன்பது ஆகிறது. பிரமிளா தனது கணவருடன் அமெரிக்காவில் கலிபோர்னியாவில் செட்டில் ஆகிவிட்டார். பிரமிளா ரோமன் கத்தோலிக்க மதத்தைச் சேர்ந்தவர். இவர் ஒரு தமிழ் பெண் நடிகை ஆவார். சரி வியூவர்ஸ், இந்த கண்டனத்துடன் முடிகிறது. அடுத்து ஒரு நல்ல கண்டனத்தை சந்திக்கிறேன். நன்றி.